உலகம் பல வகைப்பட்ட கொள்ளைக்காரர்களை பார்த்துள்ளது. அரசுக்கு சவால் விட்டு அவர்கள் காடுகளில் சுற்றித் திரிந்ததை நாம் பார்த்திருப்போம். காவல்துறை தனிப்படை அமைத்து அவர்களை தேடியதை பார்த்திருப்போம். ஒரு நாட்டின் ராணுவமே ஒரு கொள்ளையனை தேடியதை கேள்விப்பட்டுள்ளோமா? சர்வாதிகாரிகளையும் தீவிரவாதிகளையும் வீழ்த்திய அமெரிக்க அரசாங்கமே அஞ்சி நடுங்கிய ஒரு கொள்ளையனை கேள்விப்பட்டுள்ளோமா? அவர்தான் கொலம்பியா கொக்கைன் கடத்தல் உலகின் முடிசூடா மன்னனாக விளங்கிய பாப்லோ எஸ்கோபார். பாப்லோ வாழ்ந்த அதே காலத்தில் மெக்சிகோவில் கொக்கைன் கடத்தலில் கொடிகட்டி பறந்தவர் எல் சாப்போ. இப்படி பல நாடுகளில் போதைப் பொருள் கடத்தல் செய்யும் கடத்தல்காரர்களின் பட்டியல் நீண்ட நெடியது. கொக்கைன் என்ற மாயப்பொடி இவர்களைப் போல் உலகில் பல கொள்ளையர்களை உருவாக்கியுள்ளது அல்லது தொடர்ந்து உருவாக்கி வருகிறது. இதற்கு காரணம் உலகம் முழுவதும் தொடர்ந்து அதிகரித்து வரும் போதைப் பொருட்களின் தேவையும் அதை விற்பனை செய்வதற்கு பெருகி வரும் கள்ளச்சந்தையும். போதைப் பொருள் கடத்தல் என்பது போதைப் பொருட்களின் சட்டவிரோத உற்பத்தி, விற்பனை மற்றும் விநியோகம் ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒன்று. சட்டவிரோத போதைப் பொருட்கள் வர்த்தகம் ஒவ்வொரு ஆண்டும் $400 பில்லியன் மதிப்புடையதாக கருதப்படுகிறது. இது உலகளாவிய மொத்த வர்த்தகத்தில் 8% ஆகும். உலக சந்தையில் கொக்கைன் சராசரியாக ஒரு கிராம் 7000 முதல் 8000 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இவ்வளவு விலை உயர்ந்த போதைப் பொருளில் ஒரு 100 கிலோவை ஒருவர் ஒருமுறை வெற்றிகரமாக கடத்தினால் அவர் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத மிகப்பெரிய பணத்தை பெற முடியும். தனிநபரே இவ்வளவு வருமானம் ஈட்ட முடியும் என்றால் திட்டமிட்டு டன் கணக்கில் போதைப் பொருள் கடத்தலை நடத்தும் சமூக விரோத கும்பல் எவ்வளவு சம்பாதிக்கும் என்பதை எண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு சராசரியான பொருளாதாரத்தை கொண்ட ஒரு நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு இணையாக அவர்கள் வருமானம் ஈட்ட முடியும் என்றால் நம்மால் நம்ப முடிகிறதா? ஓபியம் செடியிலிருந்து தயாரிக்கப்படும் ஒபியாட் என்று அழைக்கப்படும் போதைப் பொருட்கள் பல நூற்றாண்டுகளாக உலகின் பல்வேறு நாடுகளில் பரவலாக பயன்படுத்தப்பட்டு வரும் போதைப் பொருளாகும். மத்திய தரைக்கடல் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வில் 5000 ஆண்டுகளுக்கு முன்னரே அந்த பகுதியில் உணவாகவும் வலி நிவாரணியாகவும் சடங்கு சம்பிரதாயத்திற்காகவும் ஓபியம் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உலகில் அறியப்பட்ட அனைத்து பழமையான நாகரிக காலத்திலும் வலி நிவாரணியாக ஓபியம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. மனித இனத்தின் மாபெரும் கண்டுபிடிப்புகளில் ஒன்றான மார்பின் என்ற வலி நிவாரணியை நாம் அறிந்து கொள்வதற்கு முன்னர் காயம்பட்டவர்களுக்கு ஓபியமே வலி நிவாரணியாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஓபியாட் வகை போதைப் பொருட்களில் ஹெராயின் முக்கியமான போதைப் பொருளாகும். ஓபியத்திலிருந்து பெறப்படும் மார்பினில் இருந்து 1874ஆம் ஆண்டு ஆல்டர் ரைட் என்பவர் ஹெராயினை முதல் முதலில் பிரித்தெடுத்தார். பெரும்பாலும் ஊசியின் மூலம் நரம்பு மண்டலத்தில் செலுத்தப்பட்டு ஹெராயின் உள்ளெடுத்துக் கொள்ளப்படுகிறது. தரம் குறைந்த ஹெராயினின் ஒரு வகை பிரவுன் சுகர் என்று அழைக்கப்படுகிறது. 2017ஆம் ஆண்டு உலகில் 5.5 கோடி மக்கள் ஒப்பியாட் வகை போதைப் பொருளை பயன்படுத்தியுள்ளனர். இது அதற்கு முந்தைய ஆண்டை விட 50% அதிகம் என்று ஐநா அறிக்கை தெரிவிக்கிறது. இவர்களில் 3 கோடி பேர் ஹெராயினை பயன்படுத்தியுள்ளனர். ஹெராயினை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கையில் வட அமெரிக்கா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. வட அமெரிக்க மக்கள் தொகையில் 4% பேர் இந்த வகை போதைப் பொருட்களை பயன்படுத்துகின்றனர். ஆசியாவில் ஒப்பியாட் வகை போதைப் பொருட்களை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை 2016ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது அதற்கு அடுத்த ஆண்டு 2 மடங்கு அதிகரித்துள்ளது. ஆப்பிரிக்காவில் இது 3 மடங்கு அதிகரித்துள்ளது. ஓப்பியம் பயிரிடுவதிலும் ஓப்பியம் போதைப் பொருள் உற்பத்தி செய்வதிலும் ஆப்கானிஸ்தான் தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. 2018ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி ஆப்கானிஸ்தானில் 2,63,000 ஹெக்டேர் பரப்பளவில் ஓப்பியம் பயிரிடப்பட்டுள்ளது. அதாவது உலகில் ஒட்டுமொத்தமாக உற்பத்தி செய்யப்படும் ஓப்பியத்தில் 82% ஆப்கானிஸ்தானில் விளைகிறது. 10 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்த நிலையை ஒப்பிடும்போது ஓப்பியம் பயிரிடும் பரப்பு ஆப்கானிஸ்தானில் 60% அதிகரித்துள்ளது. ஓப்பியம் உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதால் உலக சந்தையில் ஓப்பியத்தின் விலை தொடர்ந்து குறைந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. உள்நாட்டில் போதுமான மாற்று வேலைவாய்ப்புகள் இல்லாததால் விலை குறைந்தாலும் ஆப்கான் விவசாயிகள் தொடர்ந்து ஓப்பியத்தை பயிரிட்டு வருவதாக போதைப் பொருட்கள் பயன்பாடு தொடர்பான ஐநா அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானிலிருந்து ஈரான், துருக்கி வழியாக எடுத்துச் செல்லப்படும் ஓப்பியம் மூலப்பொருள் பல்கேரியா, ருமேனியா போன்ற பால்கன் நாடுகளில் போதைப் பொருட்களாக மாற்றப்பட்டு அவை ஐரோப்பிய நாடுகளுக்கு கடத்தப்படுகிறது. உலக அளவில் பரவலாக பயன்படுத்தப்படும் மற்றொரு முக்கியமான போதைப் பொருள் கஞ்சா. உலக மக்கள் தொகையில் 18 கோடி பேர் கஞ்சா புகைக்கும் பழக்கம் உள்ளவர்கள் என்றும் இந்த எண்ணிக்கை கடந்த பல 10 ஆண்டுகளாக தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் ஐநாவின் போதைப் பொருள் தொடர்பான அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் 2000 ஆண்டுகளுக்கு மேலாக கஞ்சா பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கஞ்சாவை பயன்படுத்தி சோமா என்ற பானத்தை தயாரிப்பது குறித்த குறிப்புகள் மிக பழமையான ரிக் வேதத்தில் இடம்பெற்றுள்ளன. வட இந்தியாவில் சிவனின் காலபைரவன் கோலத்தை வழிபடும் அகோரிகள் பொது இடங்களில் சர்வசாதாரணமாக கஞ்சா புகைக்கின்றனர். உடல் உழைப்பில் ஈடுபடுபவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் மத்தியில் கஞ்சா பிரபலமான போதைப் பொருளாகும். 2019ஆம் ஆண்டு எய்ம்ஸ் மருத்துவமனை சார்பாக எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பில் இந்தியாவில் 72 லட்சம் பேர் கஞ்சா புகைப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகிலேயே மிகவும் விலை குறைவாக 1 கிராம் கஞ்சா 7 ரூபாய்க்கும் குறைவாக இந்தியாவில் விற்பனை செய்யப்படுவதாக ஐநா அறிக்கை தெரிவிக்கிறது. இதன் காரணமாக கஞ்சா புகைப்பவர்களின் எண்ணிக்கை இந்தியாவில் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மருத்துவம் அல்லாத பிற பயன்பாட்டிற்கு கஞ்சாவை பயன்படுத்துவதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை அமெரிக்காவின் சில மாகாணங்கள் திரும்ப பெற்றுள்ளன. இருந்தபோதும் சட்டத்திற்கு புறம்பாக கடத்தப்படும் கஞ்சா அதிகம் பறிமுதல் செய்யப்படும் நாடுகளில் அமெரிக்கா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. 2018ஆம் ஆண்டு கஞ்சா விற்பனைக்கு கலிபோர்னியாவில் லைசன்ஸ் வழங்கப்பட்டது. ஆனால் கள்ள சந்தையில் விற்கப்படும் கஞ்சாவை விட இதன் விலை அதிகமாக இருப்பதால் கள்ள சந்தை வியாபாரம் தொடர்ந்து கொடிகட்டி பறக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளில் அமெரிக்காவில் கஞ்சா பயன்பாடு 60% அதிகரித்துள்ளது. எளிதாக கிடைக்கும் கஞ்சாவுக்கு அடுத்தபடியாக உலகத்தில் அதிக அளவில் உட்கொள்ளப்படும் போதைப் பொருள் கொக்கைன். கொக்கோ இலைகளில் ஆல்கலின்களை கலந்து காய்ச்சி வடிப்பதன் மூலம் கொக்கைன் தயாரிக்கப்படுகிறது. வெள்ளை நிறத்தில் பொடியாக இருக்கும் கொக்கைன் பெரும்பாலும் மூக்கின் வழியாக உறிஞ்சுவதன் மூலம் உட்கொள்ளப்படுகிறது. உட்கொண்ட சில வினாடிகளில் வேலை செய்ய தொடங்கும் கொக்கைன் அதிகபட்சம் 2 மணி நேரம் மட்டும் வேலை செய்கிறது. கொக்கைன் உட்கொண்டவர்கள் நிகழ்காலத்தின் தொடர்பை இழந்து உச்சபட்ச சந்தோஷத்திலோ அல்லது உச்சபட்ச குழப்பத்திலோ இருப்பதாக உணர்கிறார்கள்.
ஆண்டிஸ் மலைத்தொடரில் பரவி விரிந்துள்ள தென் அமெரிக்க நாடுகளே கொக்கைன் தயாரிப்பின் பிரதான பூமி என்று கூறலாம். உலக புகழ்பெற்ற கொக்கைன் கடத்தல்காரர்களான பாப்லோ எஸ்கோபார், எல் சாப்போ ஆகியோர் ஆண்டிஸ் மலைத்தொடரில் தங்கள் கடத்தல் ராஜ்யத்தை நடத்தி வந்தவர்கள். தற்போதும் இந்த மலைத்தொடரில் லட்சக்கணக்கான ஏக்கரில் கொக்கோ பயிரிடப்பட்டு அதிலிருந்து சட்டத்திற்கு புறம்பாக கொக்கைன் தயாரிக்கப்பட்டு வருகிறது. உலகத்தில் ஒட்டுமொத்தமாக உற்பத்தி செய்யப்படும் கொக்கைனில் 70% தென் அமெரிக்க நாடான கொலம்பியாவில் உற்பத்தி செய்யப்படுகிறது. அந்த நாட்டின் கிராமப்புற மலை பிரதேசங்களில் கொக்கைன் பயிரிடும் பகுதிகளின் அளவு தொடர்ந்து அதிகரித்துள்ளதே கொக்கைன் உற்பத்தி அதிகரிக்க காரணம் என்று ஐநா தெரிவித்துள்ளது. ஃபார்க் என்ற அமைப்பு கொலம்பியாவில் அரசுக்கு எதிராக ஆயுதம் தாங்கி போராட்டம் நடத்தி வந்தது. தென் அமெரிக்காவில் அதிக காலம் நீடித்த ஆயுத போராட்டமாக இது அறியப்படுகிறது. கொலம்பியாவின் மத்திய பகுதிகளை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்த இந்த அமைப்பு அந்த பகுதிகளில் கொக்கோ செடிகளை பயிரிட அனுமதி அளித்திருந்தது. 2016ஆம் ஆண்டு கொலம்பிய அரசு ஃபார்க் அமைப்புடன் அமைதி உடன்படிக்கை செய்து கொண்டதை தொடர்ந்து ஃபார்க் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதியில் கொக்கோ பயிரிட தடை விதிக்கப்பட்டது. இதனால் கொக்கைன் உற்பத்தி குறையும் என்று எதிர்பார்த்த நிலையில் 2017ஆம் ஆண்டு அமெரிக்காவில் கொக்கைன் உற்பத்தி 17% அதிகரித்துள்ளது. கடந்த காலங்களில் கொக்கைன் உற்பத்தி அதிகரிக்க ஃபார்க் அமைப்பே காரணம் என்று குற்றம் சாட்டி வந்த கொலம்பிய அரசு தற்போது கையை பிசைந்து கொண்டு நிற்கிறது. தற்போது ஃபார்க் அமைப்பின் கட்டுப்பாட்டை ஏற்று அந்த அமைப்பின் ஆதிக்கம் உள்ள பகுதிகளில் மக்கள் கொக்கைன் பயிரிடுவதை நிறுத்தியுள்ளனர். ஆனால் அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள மற்ற பகுதிகளில் சமூக விரோதிகளால் வெகு ஜோராக கொக்கைன் பயிரிடப்பட்டு வருகிறது. இதன் காரணமாகவே உலக அளவில் கொக்கைன் உற்பத்தி 25% அதிகரித்துள்ளதாக ஐநா அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்படும் கொக்கைன் அங்கிருந்து வட அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு கடத்தப்படுகிறது. உலக அளவில் அமெரிக்காவில் தான் அதிக அளவு கொக்கைன் பயன்படுத்தப்படுகிறது. கொக்கைன் பறிமுதல் செய்யப்படும் நாடுகளிலும் அமெரிக்காவே முதலிடத்தை பிடித்துள்ளது. 2017ஆம் ஆண்டு உலக அளவில் பறிமுதல் செய்யப்பட்ட 1300 டன் கொக்கைனில் 90% அமெரிக்காவில் பறிமுதல் செய்யப்பட்டது. அமெரிக்க போதை தடுப்பு பிரிவு இவ்வளவு விழிப்புடன் செயல்பட்டாலும் கொக்கைன் பயன்பாட்டை கட்டுப்படுத்த முடியாமல் அமெரிக்க அரசு திணறி வருகிறது. மனிதனின் எண்ணங்களையும் உணர்வுகளையும் கட்டுப்படுத்தி அதை தற்காலிகமாக மாற்றியமைக்கக்கூடிய போதைப் பொருட்களை Hallucinogens என்று அழைக்கிறோம். தமிழகத்தில் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கிடைக்கக்கூடிய மேஜிக் மஷ்ரூம்கள் Hallucinogens வகையைச் சேர்ந்தவை. இந்த வகை போதைப் பொருளை உட்கொள்பவர்கள் அதன் தாக்கம் இருக்கும் வரை கற்பனை உலகில் சஞ்சரிப்பதைப் போல் உணர்வார்கள். இந்த வகை போதைப் பொருட்களில் மற்றொரு முக்கியமான ஒன்று LSD என்று சுருக்கமாக அழைக்கப்படும் லைசர்ஜிக் ஆசிட் டயத்லிமைட். சுத்தமான வடிவத்தில் வெள்ளை நிறத்தில் எந்தவித வாசமும் இல்லாமல் கட்டியாக இருக்கும் LSDயை புற ஊதா கதிரை பயன்படுத்தி பிரித்தெடுக்கிறார்கள். பேப்பரில் நனைக்கப்பட்ட வெறும் 20 மைக்ரோகிராம் LSDயை நாக்கின் அடியில் வைத்தால் அடுத்த 30 நிமிடத்தில் அது வேலை செய்ய தொடங்குகிறது. மருந்து வேலை செய்ய ஆரம்பித்து அடுத்த 12 மணி நேரத்திற்கு தன்னை சுற்றி நடக்காத பல விஷயங்கள் நடப்பதைப் போல இதை உட்கொண்டவர்கள் அவர்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள் என எதையும் அவர்களால் கட்டுப்படுத்த முடியாது. அவை அது போன போக்கிற்கு சுற்றி திரிந்து இறுதியாக போதை தெளியும் போது திரும்பி விடுகிறது. அமெரிக்க மக்கள் தொகையில் 10% பேர் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது LSDயை உட்கொண்டுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. Hallucinogens வகை போதைப் பொருட்களின் மற்றொரு முக்கியமான ஒன்று கேட்டமின். LSDயை விட சக்தி வாய்ந்த இந்த போதைப் பொருள் மாத்திரை வடிவில் கிடைக்கிறது. இந்தியா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் கேட்டமின் மாத்திரைகள் அதிக அளவில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. உலக அளவில் கடந்த 5 ஆண்டுகளில் பறிமுதல் செய்யப்பட்ட Hallucinogens வகை போதைப் பொருட்களில் 87% கேட்டமின் மாத்திரைகளாகும். ஹாலுசினேஜன் வகையில் மற்றொரு முக்கியமான போதைப் பொருள் ஏஞ்சல் டஸ்ட் என்று அழைக்கப்படும் பென்சிக்ளைடைன். பெரும்பாலும் சிகரெட்டை போல் புகைப்பதன் மூலம் ஏஞ்சல் டஸ்ட் உட்கொள்ளப்படுகிறது. இந்த போதைப் பொடியை சிலர் மூக்கின் வழியாகவும் உறிஞ்சி உட்கொள்கின்றனர். அதிகமாக உட்கொள்ளும் பட்சத்தில் தற்கொலைக்கு தூண்டும் வரை செல்லக்கூடிய இந்த போதைப் பொருள் அமெரிக்காவில் பள்ளி மாணவர்கள் மத்தியில் பிரபலமான ஒன்று. 2014ஆம் ஆண்டின் இறுதிப் பகுதியில் கனடாவைச் சேர்ந்த அலெக்சாண்டர் கேசஸ் என்பவர் ஆல்பா பே என்ற போதைப் பொருள் விற்பனை செய்யும் இணையதளத்தை தொடங்கினார். டார் என்று அழைக்கப்படும் ரகசிய நெட்வொர்க்கை பயன்படுத்தி செயல்பட்ட இந்த இணையதளம் முதல் 90 நாளிலேயே 14,000 பயன்பாட்டாளர்களை ஈர்த்தது. அடுத்த ஒரே ஆண்டில் 2 லட்சம் பயன்பாட்டாளர்களுடன் உலகிலேயே ஆன்லைன் போதைப் பொருள் விற்பனையில் அதிக பயன்பாட்டாளர்களை கொண்ட இணையதளம் என்ற பெயரை பெற்றது ஆல்பா பே. டார் நெட்வொர்க்கை பயன்படுத்தி இந்த இணையதளம் தொடங்கியதால் இதை யார் பயன்படுத்துகின்றனர், எதை வாங்குகிறார்கள், அது எந்த முகவரிக்கு அனுப்பப்படுகிறது என்ற விவரங்களை வெளிநபர்கள் கண்டுபிடிப்பது மிக மிக கடினம். குறிப்பாக அமெரிக்கா, கனடா மற்றும் தாய்லாந்து நாடுகளை குறிவைத்து தொடங்கப்பட்ட இந்த இணையதளம் மிக பயங்கரமான போதைப் பொருட்களை மிக மிக சுலபமாக உலகம் முழுவதும் விற்பனை செய்து வந்தது. உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவினருக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய இந்த இணையதளத்தின் பயன்பாட்டாளர்கள் 2016ஆம் ஆண்டு 4 லட்சத்தை தொட்டனர். இனியும் இந்த இணையதளத்தை இயங்கவிட்டால் போதைப் பொருட்கள் மிக சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பொருளாக மாறிவிடும் என்பதை உணர்ந்த உலக நாடுகள் ஆபரேஷன் பெய்னட் என்ற நடவடிக்கையை செயல்படுத்தினர். உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் இணைந்து செயல்படுத்திய இந்த நடவடிக்கையின் தொடர்ச்சியாக 2017ஆம் ஆண்டு ஜூலை மாதம் இந்த இணையதளம் முடக்கப்பட்டது. தாய்லாந்தில் ஒரு மறைவிடத்திலிருந்து இந்த இணையதளத்தை இயக்கி வந்த அதன் உரிமையாளர் அலெக்சாண்டர் கேசஸ் கைது செய்யப்பட்டார். இதைத் தொடர்ந்து அதே ஆண்டில் ஹான்சா என்ற இணையதளமும் சர்வதேச ஒத்துழைப்புடன் முடக்கப்பட்டது. இறுதியாக ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்காவை மையமாக கொண்டு போதைப் பொருள் விற்பனை செய்த வால் ஸ்ட்ரீட் மார்க்கெட் என்ற இணையதளம் 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முடக்கப்பட்டது. சில ஆண்டுகள் மட்டுமே செயல்பட்ட இந்த இணையதளங்கள் ஆன்லைன் போதைப் பொருள் விற்பனையில் அதற்குள் பல மில்லியன் டாலர்கள் வருமானம் ஈட்டியது கண்டுபிடிக்கப்பட்டது. உலகின் பல்வேறு நாடுகளில் அரசுக்கு எதிராக ஆயுத போராட்டம் நடத்தி வரும் ஆயுத குழுக்கள் தங்களுக்கு தேவையான பணத்தை போதைப் பொருள் கடத்தல் மூலமாக திரட்டி வருவதாக புலனாய்வு அமைப்புகள் தெரிவிக்கின்றன. பலம் பொருந்திய அரசை எதிர்க்கும் அவர்களுக்கு ஆயுதம் மிகவும் முக்கியம். கள்ளச்சந்தையில் ஆயுதங்களை பெறுவதற்கு மிகச்சரியான மாற்று போதைப் பொருட்களே. ஒரு சிறிய சூட்கேஸ் அளவு போதைப் பொருளை கொடுத்தால் அதற்கு இணையாக ஒரு மிகப்பெரிய கண்டெய்னர் அளவு ஆயுதங்கள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்தியாவிலும் நைஜீரியாவிலும் போதைப் பொருட்கள் பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை தற்போது அதிகரித்து வருவதாக அதிர்ச்சி அளிக்கும் தகவலை ஐநா வெளியிட்டுள்ளது. இதில் இந்தியாவில் மட்டும் போதைப் பொருட்களால் ஏற்படும் உடல்நலக்குறைவால் 3.5 கோடி பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது. அதற்கு முந்தைய ஆண்டை ஒப்பிடும்போது இந்தியாவில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 15% அதிகரித்துள்ளது.